ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கான வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம UPS பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ PS5 use பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி UPSஐ பற்றி ரிவ்யூ போடுங்கன்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தீங்க. நான் ரிவ்யூவாக போடுறத விட உங்களுக்கு வந்து நான் PS5க்கு UPS use பண்ணால் பெஸ்ட்டாக இல்லைன்றதையும் எந்த பிராண்டு யூஸ் பண்ணால் நல்லா இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால் ஃபுல்லாகவே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு A to Z புரியும். அதோட நம்ம சேனலில் யாராவது புதுசாக வந்திருந்தாலும் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்ன்றது எதுக்குன்னு தெரிஞ்சுக்குங்க, எப்படி பார்த்து வாங்கணுன்றதையும் தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்ன்றது நம்ம மோஸ்ட்லி வந்து நம்ம கம்ப்யூட்டர் சிஸ்டத்துக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்லையும் ஒரு சில ஏரியாலையும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு ஃப்ளக்சுவேட்டுன்றது அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 2 டைம்ஸ்லேருந்து ஒரு நாளைக்கு 5லேருந்து 6 டைமுக்கு வரைக்கும் கட் பண்ணுற ஆளுங்க இருக்காங்க. இந்த மாதிரி கட் பண்ணுறனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்யூட்டர் காம்பனன்ட்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் மாதிரி கிடையாது. மொபைல்ன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு சார்ஜ் இருந்தால் யூஸ் பண்ணுவோம், இல்லை அப்படின்னா நம்ம வந்து மேக்ஸிமம் அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருவோம். அதாவது நம்ம பவர் ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இந்த மாதிரி பண்ணுறனால நமக்கு வந்து மொபைல்ன்றது அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் ஃப்ளக்சுவேட்னால பாதிக்கப்படாது. ஏன்னா அது வந்து நம்ம பேட்டரி டைப்னால அது பிரச்சனை கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு UPS மாதிரி தான் அதுவும் இந்த பேட்டரியும். இப்போ அதே கான்செப்ட் தான் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்லையும் யூஸ் பண்ணுறாங்க. யூபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பேட்டரி ஒரு பேட்டரின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வரும். ஒரு பேட்டரி இருந்தால் 3000 சம்திங் வரும். அதே 2 பேட்டரி இருந்துச்சுன்னா 7000க்குள்ளே வரும். இதில் வந்து எது பெஸ்ட்டுன்றதை பொறுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணுற சிஸ்டத்தை பொறுத்து தான். அதாவது இப்போ PS5 கன்சோல்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 200லேருந்து 250 வாட்ஸ் வரைக்குமே அது பவர் கன்சம் பண்ணும். நம்ம PS5ன்றப்ப கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவியோ இல்லை ஒரு மானிட்டரோ கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். மானிட்டர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு 24 இன்ச்சு மானிட்டர் வாங்குறோம் அப்படின்னா அது ஒரு 100 வாட்ஸ் வரைக்குமே பவர் கன்சம் பண்ணும். அது நான் சொல்கிறது அதிகம் தான். உங்களுக்கு நான் ஏன் அதிகமாக சொல்கிறேன் அப்படின்னா நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டு தான் எதையுமே நம்ம வந்து வாங்கணும். நம்ம கரெக்டாக அக்யூரேட்டாக ஒரு பொருளை அந்த கரண்ட் வாட்ஸ் வந்து இவ்வளோ ரெடியூஸ் பண்ணுது, இவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வேறு நம்ம UPS try பண்ணக்கூடாது. ஓகேங்களா? எப்பயுமே சேஃபுக்கு கூட ஒரு 100லேருந்து 200 வாட்ஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கணும். அதுதான் பெஸ்ட்டு. இப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் மானிட்டரு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டிஃபர் வேரியாக இருக்கும். இதே சிஸ்டம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய காம்பவுண்ட்ஸை பொறுத்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய வாட்ஸ் அதிகமாகும். எப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஏர் கூலரு, ஃபேனு, கேபினட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேமு, சிபியூன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாட்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். என்ன சிபியூன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பவர் சப்ளை யூனிட் மட்டும்தான் கொஞ்சம் பவராக வந்து கொஞ்சம் ப்ரொடியூஸ் பண்ணுமே தவிர அதர்வைஸ் உள்ளே இருக்கக்கூடிய ஃபேனு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வாட்ஸ் பவர் கன்சம் அதிகமாக பண்ணாமல் கம்மியாக தான் பண்ணும். ஓகேங்களா? அதனால் நமக்கு அதுக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 330 வாட்ஸ் இல்லாட்டி 360 வாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு UPS போதும். மேக்ஸிமம் 3000க்குள்ளே நீங்கள் வாங்கினாலே போதும், நல்லாயிருக்கும். என்னோட ரெக்கமெண்டட் பிராண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏபிசி பிராண்டு தான் சொல்லுவேன். ஏபிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே தரமாக இருக்குது. லூமினஸு, மைக்ரோடெக்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து சொல்கிற அளவுக்கு வந்து பெருசாக எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கவே இல்லை. நான் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா PS4 console plus ஒரு 32 இன்ச்சு டிவி இருக்கக்கூடிய ஒரு யூஸ், அதாவது டிவைஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அடிக்கடி இந்த கரண்ட் ஃப்ளக்சுவேட்னால என்னோட ஹார்ட் டிஸ்கே நான் சேஞ்ச் பண்ணுற நிலமை வந்துருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அடிக்கடி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கிறதுனால சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகுது அப்படின்னா, அதாவது மேனுவலாக நம்ம ஆஃப் பண்ணணும், ஓகேங்களா. அதுவாக ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகுதுன்னா ஒரு பிக்சர் ரன்னிங் ஆகிட்டு இருக்கப்ப டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடிய காம்பவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்மூத்தாக இல்லாமல் அடிக்கடி வந்து கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் உள்ளே இருக்கக்கூடிய எல்லா சாஃப்ட்வேர்லேருந்து ஹார்ட்வேர் வரைக்குமே டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ஃப்ளக்சுவேட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி UPS try பண்ணுங்கள். நான் சொல்கிற ஏபிசின்ற யூபிஎஸ்ல உங்களுக்கு ஏவிஆர்ன்ற மெத்தட் வரும். அதாவது ஆட்டோமேட்டிக் வோல்டேஜ் ரெகுலேட்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டெபிளைசரில் தான் வரும். ஸ்டெபிளைசரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஸ்டெபிளைசர் வந்து நீங்கள் டிவிக்கோ மானிட்டருக்கோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் ஒரே ப்ராப்ளம் தான். கரண்ட் ஃப்ளக்சுவேட் இருக்க டயத்தில் கரண்ட் ஆஃப் ஆனால் ஸ்டெபிளைசர் நமக்கு பவர் கொடுக்க போகிறது கிடையாது, அதுவும் டேரெக்டாக ஆஃப் ஆகிடும். பட் அதே நமக்கு இந்த யூபிஎஸ்ன்றது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஏவிஆர்ன்றது மூடு அந்த ஏபிசியில் மட்டும்தான் வருது. அதாவது ஆட்டோமேட்டிக் வோல்டேஜ் ரெகுலேட்டர். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வோல்டேஜ் எவ்வளோ வருதோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அதை எவ்வளோ கன்சூம் பண்ணி நம்ம கம்ப்யூட்டருக்கோ நம்மளோட மானிட்டருக்கு நம்மளோட டிவி யூபிஎஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணுன்றதை அது கரெக்டாக கொடுக்கும். அதனால் இந்த ஏபிசின்றது பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிராண்டுன்னு நான் சொல்லுவேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சஜஷன் தான் உங்களுக்கு, ஓகேங்களா. நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸாக நான் வந்து ஏபிசி யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்ச பிராண்டு. என்னோடய சிஸ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்குமே எந்த டேமேஜ் இல்லாமல் நல்லா பார்த்துக்குது. எனக்கு பிசியை பொறுத்த வரைக்கும் 1/4 மணி நேரத்துலேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் பேக்கப் தருது. நான் சொல்கிறது 3000க்குள்ளே இருக்கக்கூடிய UPS. அதே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 660 வாட்ஸ் இருக்கக்கூடிய UPS use பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அது 1 கிலோ வாட்ஸோ எவ்வளோ சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 40 மினிட்ஸ் வரைக்குமே எனக்கு பேக்கப் தரும். நம்ம எந்த அளவுக்கு பவர் கன்சூம் பண்ணுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வாங்குறது ரொம்பவே பெட்டர். PS5ன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 220 வாட்ஸ் வரைக்கும் கன்சூம் பண்ணும். அதிகபட்சம் 250 வாட்ஸ் வரைக்கும் பவர் கன்சூம் பண்ணும் உள்ளே இருக்கக்கூடிய கிராஃபிக்ஸை பொறுத்து. நல்ல ஹை வேரியண்ட்டான கிராஃபிக்ஸ் இருக்கக்கூடிய கேம் விளாண்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மதர் போர்டு எல்லாமே கொஞ்சம் பவர் அதிகமாகவே இழுக்கும். அதனால் கொஞ்சம் பவர் எக்ஸ்ட்ரா வந்து கன்சூம் பண்ண ஆரம்பிச்சிடும். என்னோட ரெக்கமெண்டட் வந்து பார்த்தீங்கன்னா 660 வாட்ஸ் வாங்கிக்கோங்க. 660 வாட்ஸ் இருக்கக்கூடிய ஏபிசி UPS வாங்கிக்கோங்க. இதில் ஏவிஆர்ன்ற மூடும் வரும், அதாவது ஆட்டோமேட்டிக் வோல்டேஜ் ரெகுலேட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு PS5க்கும் ஒரு 55 இன்ச் இருக்கக்கூடிய டிவிக்கும் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் பேக்கப் தருது. நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ஏன் இவ்வளோ கம்மியான பேக்கப் தருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற டிவியும் PS5யும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வாட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ், ஓகேங்களா. இப்போ 55 இன்ச்சு இருக்கக்கூடிய டிவினா கண்டிப்பாக வந்து ஒரு 250 வாட்ஸ் வரைக்குமே இழுக்கும். சேம் இதையும் பாருங்களேன், 500 வாட்ஸ் கிட்ட வந்துருச்சு. 500 வாட்ஸு. பட் நான் வாங்கக்கூடிய யூபிஎஸ், சொல்லக்கூடிய யூபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 660 வாட்ஸ் தான். அப்படின்றப்ப ரெண்டையும் சேர்த்தா ஒரு 160 வாட்ஸ் மிச்சமாக இருக்குது. அப்போ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7லேருந்து 8 நிமிஷம் கண்டிப்பாக 8 நிமிஷம் பேக்கப் தந்துடும். இது 8 நிமிஷன்றது எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே பண்ணுறது கிடையாது. நீங்கள் ஒரு சில இடத்துல ப்ளே பண்ணி விளாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா டக்குன்னு கரண்ட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ நம்ம மேனுவலாக ஆஃப் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு டைம் வேணும்ல, அதுக்கு தான் அந்த 7 நிமிஷன்றது. 7 நிமிஷமாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் 5 நிமிஷமாக வரைக்கும் வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்குள்ளே உங்களோட சிஸ்டத்தை நீங்கள் உங்களால் ஷட் டவுன் பண்ண முடியாதா? ஷட் டவுன் பண்ணிவிட்டு கரண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் விளாடுங்க. இதுதான் பெட்டரான ஆப்ஷனு. யூபிஎஸ்லேயே கூட வச்சு விளையாடாதீங்க. இது இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யூபிஎஸ்சில் நாய்ஸே இருக்காது. எல்லா யூபிஎஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து கரண்ட்டு போனவுடனே நாய்ஸ் ரொம்ப அதிகமாக வரும், அந்த பீப் சவுண்டு அதிகமாக கேட்கும். இதில் நாய்ஸுன்றது ரொம்ப ரொம்ப ரெடியூஸ் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோன்லேருந்து கேட்குற சவுண்டோட ரொம்ப கம்மியாக கேட்கும். இது ஒரு டிஸ்டர்பாக இருக்காது. அதனால் இது வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இந்த யூபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூபிஎஸ் வந்து 3000க்கு வாங்கினேன். அது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய PS4, ஒரு 24 இன்ச்சு மானிட்ரு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய கேமிங் ப்ளஸ் எடிட்டிங் பிசி, இது மூணையுமே சேர்த்து அது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ட் பண்ணுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 55 இன்ச்சு டிவி வச்சுருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா PS5 console use பண்ணுறேன். இது ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 660 வாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏபிசி யூபிஎஸ் யூஸ் பண்ணுறேன். ரெண்டு யூபிஎஸ்மே நான் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரே நேரத்தில் கூட ப்ளே பண்ணலாம். ஏன்னா நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமையும் மானிட்டர் நம்ம வந்து மானிட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம், டிவியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் அது தனித்தனியாக தானே கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கியமாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ப்ளக் பாயிண்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 20 ஆம்ஸ் இருக்கக்கூடிய சுவிட்ச் யூஸ் பண்ணக்கூடிய 20 ஆம்ஸு 60 ஆம்ஸ்ன்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நீங்கள் ப்ளக் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் 16 ஆம்ஸ் இருக்கக்கூடிய ப்ளக் பாயிண்ட்டும் சுவிட்சை பொறுத்த வரைக்கும் 60 ஆம்ஸும் யூஸ் பண்ணலாம், 20 ஆம்ஸும் யூஸ் பண்ணலாம். எனக்கு கேட்டால் 20 பெஸ்ட்டு. 20 ஆம்ஸ் இருக்கக்கூடிய சுவிட்சை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுங்கள். இது ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்ச் ப்ரொடக்ஷன் ஒன்று கொடுத்துருக்க மாட்டாங்க ஒன்று. ஏன்னா இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டென்ஷன் போர்டில் மட்டும்தான் அது வரும். பட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேனுவலாக நம்ம வீட்டில் டிஃபால்ட்டாக மாட்டக்கூடிய சுவிட்ச்லேயே வந்துட்டுருக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை கேட்டு வாங்கிக்கிங்க. இந்த ஹைஃபை இந்த மாதிரியான மாடல்கள்லேயும் வரும். இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறது பெஸ்ட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே கொடுக்கும். முக்கால்வாசி மஸ்ட்டு நீங்கள் PS5க்கு கண்டிப்பாக யூபிஎஸ் யூஸ் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். இல்லை நான் யூபிஎஸ் ஒரு மானிட்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 3000 இருக்கக்கூடிய யூபிஎஸ்ஸை யூஸ் பண்ணிக்கிங்க. அதில் வந்து உங்களுக்கு 360 வாட்ஸ் வரும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானிட்டருக்கும் உங்களோட PS5க்கும் சூப்பராக இருக்கும். இல்லைனா 55 இன்ச்சு டிவி வச்சுருக்கேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு PS5 சிஸ்டமும் 55 இன்ச்சு இருக்கக்கூடிய டிவியும் எனக்கு வந்து சேர்ந்து ஒரே டயத்தில் ஒர்க் ஆகணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து 660 வாட்ஸ் இருக்கக்கூடிய ஏபிசி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏபிசிக்கான பிக்சரையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் காமிக்கிறேன், என்ன வேரியண்ட்டு, அது எதுக்கு யூஸ் பண்ணலான்றதை. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வாட்ஸுன்றதை தெரிஞ்சுக்குங்க. நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். PS5யும் 55 இன்ச் இருக்கக்கூடிய டிவியும் 500 வாட்ஸ் வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால் நமக்கு ஒரு 660 அதாவது 660 வாட்ஸ் இருக்கக்கூடிய ஏபிசி யூஸ் பண்ணலாம்.
மானிட்டரும் சிபியூவும் வந்து பார்த்தீங்கன்னா அது கேமிங் சிபியூவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 250 கிட்ட கன்சூம் பண்ணும். ரெண்டுமே சேர்த்திங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாய் இருக்கும் மதிப்பு இருக்கக்கூடிய UPS, அதாவது 360 வாட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய UPS use பண்ணலாம். என்னோட ரெக்கமெண்டட் இதுதான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வந்தேன்றதை ஃபுல்லாகவே டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து யூபிஎஸ்ன்றது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் தான். கம்ப்யூட்டரையும் சேஃபாக வச்சுக்கும். உங்களோட PS5 console, PS4 console, PS3 console வரைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். PS2க்கு வேண்டாம். PS2க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் வராது. ஏன் நான் PS3, PS4க்குலாம் நான் யூஸ் பண்ண சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா PS3, PS4, PS5லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் அடாப்டர் யூனிட்டுன்னு ஒன்று இருக்கும் உள்ள, பவர் சப்ளை யூனிட்டுன்னு. அது உள்ளே டேமேஜ் ஆகக்கூடாது. ஏன்னா நமக்கு UPS எல்லாம் இது சிபியூலாம் பார்த்துருப்பீங்களா, கேமிங் சிபியூலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 450 வாட்ஸு, 550 வாட்ஸு, 600 வாட்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த கூலர் மாஸ்டரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில இடத்துல வந்து SMPS பார்த்துருப்போம். அதில் பிரான்ஸ் கேட்டகரி இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பவர் சப்ளை யூனிட்ன்றது நம்மளோட கன்சோல்லையும் இருக்கும், நம்மளோட சிபியூலையும் இருக்கும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற மாதிரி UPS use பண்ணுங்கள். பெஸ்ட்டாக உங்களோட பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட சிஸ்டத்தோட லைஃப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தரமாக இருக்குது PS4. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா PS5 வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் வாங்கியிருப்பேன். உங்களுக்கு நான் அன்பாக்ஸ் பண்ணி கூட போட்டிருப்பேன். 6 மந்த்து கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் உங்களோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து நீங்கள் ப்ராடக்ட் வாங்காமல் பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு UPS use பண்ணுங்கள். யூபிஎஸ்ன்றது உங்களோட சிஸ்டத்தை எல்லா விதமான சர்ஜ் ப்ரொடக்ஷன்லேருந்து AVR production, அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கான வோல்டேஜ் ரெகுலேட்டரில் எல்லாமே இருந்து உங்களை ப்ரொடக்ட் பண்ணும். இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த ஏபிசி. ட்ரை பண்ணுங்கள். ஏபிசி பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த UPS use பண்ணலான்றதை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். யூபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஸ்பெக்ஸ் இருக்குன்றதை சொல்லியிருக்கேன். எந்த வாட்ஸுக்கு தகுந்த மாதிரி எந்த UPS choose பண்ணுறதுன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நிறைய கேமர்ஸ் இருப்பீங்க, அதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது போன்ற அடுத்த டெக் வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேமிங் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக நம்ம போடுவோம். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேம்ஸை வால்த்ரோ பண்ணி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். கேமிங் வால்த்ரோலாம் நான் பண்ணி கண்டிப்பாக நான் போடுறேன். இந்த இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தேன், அதுலேயும் போட முடிஞ்சால் போடுறேன். இல்லை அப்படின்னா அந்த சேனலோட லிங்க்கையும் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் ப்ளஸ் டெக் வீடியோஸ் ரெண்டுமே வரும். அதனால் நம்ம சேனலை முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட்டுன்றது எனக்கு ரொம்பவே அதிகமாக தேவைப்படும். அப்போ தான் நான் போகிற வீடியோஸுக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதனால் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற அடுத்த வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.